உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஐப்பசி மாதம் பதினோராம் நாள் செங்கோல் வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம். திதி அதிகாலை நான்கு முப்பத்தி ஐந்து வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் பிற்பகல் ஒன்று எட்டு வரை பூராடம், பின்பு உத்திராடம். யோகம் அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஏழு வரை சுகர்மம், பின்பு திருதி. கரணம் அதிகாலை நாலு முப்பத்தி ஐந்து வரை தைத்தூலம், பின்பு மாலை நாலு ஐம்பத்தொம்போது வரை கரசை, பின்பு வனிசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருகசீரிடம். கோச்சாரம் குரு கடகத்திலும், கேது சிம்மத்திலும், சுக்கிரன் கன்னியிலும், சூரியன் துலாமிலும், செவ்வாய் புதன் விருச்சிகத்திலும், சந்திரன் தனுசிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. மீண்டும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சுபம்.